இலங்கை நீதிமன்றங்களில் இதுவரைக்கும் நிலுவையில் உள்ள வழக்குகளின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 1.1 மில்லியன் வழக்குகள் நிலுவையில் இருக்குது, விசாரித்து முடிக்கப்படாமல். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கிட்டடியில் கிருஷ்ணாவை விடுதலை செய்ததுக்காக, கிருஷ்ணாவை பற்றி நாங்கள் பேச போகல, ஒரு உதாரணத்தை சொல்கிறோம். இப்போ கிருஷ்ணாவை எல்லாம் விடுதலை செய்தது மாவட்ட நீதிமன்றங்களில் கிட்டத்தட்ட மொத்த வழக்குகளில் 22% வழக்குகள் வந்து மாவட்ட நீதிமன்றத்திலே தங்கி இருக்குது. 2 லட்சத்துக்கு மேற்பட்ட வழக்குகள். இந்த வழக்குகள் எல்லாம் ஒரு சுண்டகாய் விஷயமாகத்தான் இலங்கை அரசு பார்க்குது. மிக விரைவாக தீர்த்து முடிக்கப்பட வேண்டிய வழக்குகள். அப்போ அப்படியான வழக்குகள் என்ன, அரசாங்கத்துக்கு இப்போ ஜாமீன் கொடுக்கும்போது சரீர பணியில விடுதலை செய்யும் போது அரசாங்கத்துக்கு அது ஒரு வருமானமாகிறது. ஸோ அதனால இப்படியான வழக்குகள் வந்து உடனடியாக தீர்த்து வைக்கப்படுது. இப்போ கடந்த 2ஆம் மாதம் உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்தில் நீதியமைச்சரான ஹர்சன நாணயக்கார தெரிவிச்சிருந்தவர், இந்த நீதித்துறைகளில் இந்த வழக்குகள், அதாவது பெண்டிங்கில் இருக்க இந்த வழக்குகளை வந்து உடனடியாக தீர்க்கும் முகமாக புதிய புதிய நடைமுறைகளை நாங்கள் எதிர்காலத்தில் ஆரம்பிக்க இருக்கிறோம். ஸோ அதில் ஒரு சில வகை தீர்மானங்களை அவர் முன் வச்சவர் அந்த டைமில். அதாவது புதிய நீதிபதிகளை கொண்டுறது, அதோடு சேர்த்து இந்த ஆண்டுக்குள்ளேயே கிட்டத்தட்ட அனுபவம் மிக்க 6 நீதிபதிகள் இந்த நீதித்துறைகளிலிருந்து விலத்துறாங்க. ஸோ அவங்கள ஈடு செய்கிற வகையில் புதிதான அனுபவம் வாய்ந்த நீதிபதிகளை கொண்டு வந்து முக்கியமாக 3 கட்ட வழக்குகள், அதாவது இந்த 3 கட்ட வழக்குகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் கிட்டத்தட்ட 4570 வழக்குகள், அதோடு சேர்த்து உச்ச நீதிமன்றத்தில் 5785 வழக்குகள், அதோடு சேர்த்து குற்றவியல் நீதிமன்றம் கிரிமினல் இதில் வந்து 6286 வழக்குகள். இப்போ இலங்கை அரசு முக்கியமாக இந்த வழக்குகளை முதன்மையாக, அதாவது முதன்மை ப்ரியாரிட்டின்னு சொல்லுவாங்க, இதுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. இந்த வழக்குகள் பாரதூரமான வழக்குகள், உச்ச நீதிமன்றம், மேல்முறையீட்டு நீதிமன்றம், அதோடு சேர்த்து இந்த கிரிமினல் வழக்குகள். அப்போ இவை மூன்றும் கிட்டத்தட்ட கூடி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 15,000 16,000 கேஸுகள் வந்து இந்த மொத்த வழக்கில் முக்கியமாக விசாரிக்கப்பட வேண்டிய வழக்குகளாக இருக்குது. இதை வந்து மிக விரைவாக அரசு முடிக்கணுமெண்டாக்காண்டி தற்போது நீதித்துறையில் இருக்கிற அனுபவம் வாய்ந்த நீதியரசர்கள், மற்றது மாவட்டங்கள் ஃபுல்லாக இலங்கை பூரா இருக்கிற முக்கியமான நீதிமன்றங்கள் இந்த வழக்குகளை பகிர்ந்து இது தொடர்பான ஆதாரங்களை திரட்டி மிக விரைவாக இதற்குரிய தீர்வுகளை கொடுக்கணும். ஏன்னு சொன்னால் இவையெல்லாம் வந்து நீண்ட காலம் இழுபட்டு கொண்டிருக்கிறது. இப்போ கிருஷ்ணா வந்து கிட்டடியில் வெளிவிட்டவங்க, நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், அப்புறம் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் சண்டைக்கு வராங்க. கிருஷ்ணா வந்து ஒரு 3-4 வாய்தா வந்து இழுத்து கொண்டு இருந்தவங்க ஜாமீன் ஜாமீன் சொல்லி திடீரென்று வெளியே விட்டுட்டாங்க. வெளியே விட்டவையோட சோசியல் மீடியாவில் டிக்டாக்லேயும் அந்த அக்காவை போட்டு வாத திறமையால் வென்று விட்டார், வெளியே கொண்டு வந்து விட்டாருன்னு சொல்லி. இப்போ அரசு, அதாவது இந்த ஹர்ஷன நாணயக்காரர் சொன்ன மாதிரி இந்த தள்ளுபடி வழக்குகள், தள்ளுபடி என்று சொல்லி சும்மா தள்ளு விடுறல, அரச சார்பில் அவங்களுக்கு சொந்தக்காரரை தள்ளி விடுறல, அல்லது சிபாரிசின் பேரில் தள்ளி விடுறல, அதாவது அரசுக்கு ஒரு வருமானம். இப்போ சரீர பணியில் அவங்களை விடுறாங்கன்னு சொன்னாங்க. இப்போ யூடியூப்ல செய்த குற்றத்துக்காக இவருக்கு பல நிபந்தனைகளை முன்பற்று வகிச்சு தான் வெளியே விட்டுருப்பினோம். இதை இதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது. அதே மாதிரி வெளிநாடுகள்லேருந்து வர பணத்துக்குரிய கணக்கு வழக்குகளை சில காட்ட சொல்லியிருக்கலாம். அல்லது மாதாந்தம் இவர் வந்து போலீஸ் அதாவது காவல் நிலையத்துக்கு போயிட்டு சைன் வைக்கக்கூடிய ஒரு நிபந்தனைகள் முன்வைக்கப்பட்டிருக்கலாம். அல்லது யூடியூப்ல இப்படியான இந்த வகையான வீடியோக்களை தவிர்த்து வேறு வீடியோக்களை போட சொல்லலாம். ஆனால் சோசியல் மீடியாவில் சும்மா போய் சொல்லி கொண்டிருக்கிறாங்க, இந்த உதவி செய்கிற வீடியோ போட வேணாம், அப்படி பண்ணு இப்படின்னு சொல்லி தனிப்பட்ட இது விஷயங்கள்ல யாரும் தலையிட போடல. ஆனால் வெளிநாடுகள்லேருந்து பணம் வந்துன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இன்னும் ஓரிரு மாதங்களில் வந்து வெளிநாடுகள்லேருந்து வர்ற காசுக்கு வரி இருக்குது. அப்போ இனிமேல் யூடியூபர்ஸ் இலங்கையில் உதவுறா கூட இப்போ 1 லட்சம் ரூபா உதவி எடுத்து கொடுக்குறீங்கன்னு சொன்னால் அந்த 1 லட்சத்துக்கு 15,000 ரூபா காசு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் டேக்ஸ் கட்ட போகிறீங்க. அப்போ அந்த காசையும் சேர்த்து வாங்கி தான் இதை நீங்கள் செய்ய போகிறீங்க. அப்போ நீங்கள் இலங்கையில் இனிமேல் இப்போ யூடியூபர்ஸ் வந்து செயற்படுறேன்னு சொன்னால் ஒரு சில கணக்கு வழக்கில் வச்சு கூட நீங்கள் செயற்படலாம். யூடியூப்ன்றது வந்து இலங்கை அரசாங்கம் தர கணக்கு அக்கௌண்ட் இல்லை, அது உங்களோட தனிப்பட்ட ஒரு சோசியல் மீடியா கணக்கு. ஸோ அதை கையாளுறது வந்து உங்களோட விருப்பு வெறுப்புக்கு உரியது, அது இலங்கை அரசாங்கத்துக்குரிய இல்லை. ஆனால் இலங்கையில் இருக்கிற சில சட்டத்திட்டங்கள், பயங்கரவாத தடை சட்டம் இருக்குது, மற்றது வரி தொடர்பான சட்டங்கள் இருக்குது, இதுகளை பின்பற்றணும். நிதி கொள்கைகள் தொடர்பாக நீங்கள் சரியான முறையில் போயிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இது தொடர்பான நிபந்தனைகளை முன்வச்சுத்தான் இவரை வெளியே விட்டுருக்கு. அதுவும் ஏற்கனவே 2ஆம் மாதம் பாராளுமன்றத்தில் இந்த நிலுவையில் இருக்க வழக்குகளை கையாளுவதற்குரிய வழிமுறைகளை ஒன்றாக இந்த மாவட்ட நீதிமன்றங்களில் இருக்கிற வழக்குகளை மிக விரைவாக முடிக்கணும். அப்போ மாவட்ட நீதிமன்றங்களில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 லட்சத்துக்கு மேற்பட்ட வழக்குகள், மொத்த வழக்கு 11 லட்சம் வழக்கில் வந்து 2 லட்சம் வழக்குகள் வந்து மாவட்ட நீதிமன்றத்தில் இருக்கிறது. ஸோ அந்த வழக்கில் வந்து இந்த தள்ளுபடி நடந்திருக்கலாம். அப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், தற்போது ஆட்சியில் இருக்கிற அனுரகுமார திசாநாயக்க, அதாவது NPP கட்சி தேர்தலுக்கு முந்தைய வாக்குறுதிகளில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு வந்து பிரதானமான ஒரு விஷயம். அதை விட கிடப்பில் இருக்கிற வழக்குகளை தட்டி எடுத்து அதை ஒவ்வொன்றுக்கும் சரியான முறையான தீர்வை பெற்றுத்தாரன்னு சொல்லி, அப்போ அப்படியான ஒரு தீர்வை பெற்றுத்தரதுக்கு அவங்க முதல்ல வந்து காய்நகரத்தில் இந்த 3 வழக்குகள், அதாவது உச்ச நீதிமன்ற வழக்கு, மேல்முறையீட்டு நீதிமன்ற வழக்கு, அதோடு சேர்த்து குற்றவியல் வழக்குகள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 15,000 சொச்சம் வழக்குகள் வந்து இந்த மூன்றுக்குள்ளேயும் வருது. அப்போ ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனவரி மாதம் ஒரு அறிக்கை விட்டவர் அப்படின்னு சொன்னால், நாங்கள் வழக்குகளில் கைது செய்கிறவங்களுக்கு ஜாமீன் கொடுக்குறத பற்றி யாரும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அது சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்கிறோம், அவங்களோட பெற வேண்டிய வாக்குமூலங்களை பெற்ற பிறகு விளக்கமறியலில் வைக்கிறேன்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகு விளக்கமறியலில் வைப்போம், அதுக்கு பிறகு ஜாமீன் கொடுக்குற அதெல்லாம் நீதித்துறையை சார்ந்தது, அது நீதிமன்றம் தனிச்சையாக செயல்படுது. இதில் வந்து நாங்கள் அரசியலை வந்து உட்புகுத்த இயலாது. ஆனால் அவர்களுக்குரிய வழக்குகள் வந்து திரும்ப விசாரிக்கப்பட்டு ஆதாரங்கள் உறுதிப்படுத்தப்படும் பட்சத்தில் திரும்ப கைது செய்து அடைக்கப்படுவார்கள். அப்போ இப்படியான நடவடிக்கைகளை தற்போது நீதித்துறையில் இருக்கிற நீதிபதிகளை வச்சுக்கொண்டு இப்போ இந்த வருடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 6 முக்கிய நீதிபதிகள் வந்து வெளியேறுறாங்க. சிலரோட பென்ஷனாக இருக்கலாம், அதாவது ஹர்சன நாணயக்காரர் சொல்கிற மாதிரி அவங்க வெளியேறாங்க இந்த வருஷத்துக்குள்ள. அப்போ அவங்க போனாங்கன்னு சொன்னால் அது பெரிய ஒரு லொஸ்ட் ஒன்று நீதித்துறைக்கு. அப்போ அதுக்குள்ளே வந்து இருக்கிற வளங்களை வச்சுக்கொண்டு, அதாவது மனித வளம், நீதித்துறை நீதிபதிகளை சிறந்த நீதிபதிகளை வச்சுக்கொண்டு இந்த 15,000, அதாவது இந்த மேல்முறையீட்டு நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், அதோடு சேர்த்து இந்த குற்றவியல் நீதிமன்றத்தில் இருக்க வழக்குகளை மிக விரைவாக முடிக்க அல்லது குறைக்க பார்க்குறாங்க. இதன் காரணமாக இந்த மாவட்ட ரீதியில் இருக்கிற நீதிமன்றங்கள் இருக்குதானே, இந்த நீதிமன்றங்கள் இருக்க வழக்கு இழுத்து வச்சு கொண்டு இருந்தா ஒருவேளை அந்த மாவட்ட நீதிபதிகளுக்கு கொடுக்க வேண்டிய பணிகளை கூட செய்ய குடிக்க முடியாது. அந்த அடிப்படையில் இந்த சில்லறைத்தனமான கேஸ்களை வந்து உடனே உடனே வந்து விசாரித்து முடித்து அதுக்குரிய பதில்களை ஜாமீன் என்றாலும் ஜாமீனை கொடுத்து அதில் முடிக்க சொல்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படை தான் இந்த வழக்குகள் முடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு சில பேர் அதை வந்து சோசியல் மீடியாவிலோ அல்லது வலைதளங்களையோ எந்த வகையில் கொண்டு போகணுமோ அதை அவங்க விரும்பின வகையில் கொண்டு போய் கொண்டிருக்காங்க. ஆனால் இலங்கை மக்களுக்கு இதுதான் உண்மைன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது தொடர்பான செய்திகள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் கடந்த காலங்களில் 2ஆம் மாதம் பிப்ரவரி மாதம் அரசு நாணயக்காரர் வந்து உரையாற்றின உரைகளை நீங்கள் எடுத்து கேட்கலாம். இல்லைன்னு சொன்னால் டெய்லி மிரர் செய்தி தளங்களில் போயிட்டு இது தொடர்பான விளக்கங்களை நீங்கள் படித்துக் கொள்ளலாம். அல்லது நியூஸ் வைட்.lkல இலங்கையில் நிலுவையில் இருக்கிற வழக்கு தொடர்பான தகவல்களை நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். ஸோ இதுதான் அங்கே உண்மைத்தன்மை. இந்த மாவட்ட நீதிமன்றங்களில் இருக்க வழக்குகள் ஏன் விரைவாக முடிக்கப்படுது? இப்போ கொஞ்ச காலத்துக்கு முதல்ல உங்களுக்கு தெரியும், ஒரு சில பிரமுகர்கள் உங்களோட ஊசி கட்சி என்னது அர்ச்சுனா ராமநாதன் கூட சொல்லியிருப்பார், ஒரு சில வழக்குகள் தள்ளுபடி செய்யப்படுதுன்னு சொல்லி. அதை விட ஏற்கனவே அவங்க மேல் இருக்கிற வழக்குகள் எல்லாம் கூப்பிட்டு விசாரிக்கப்படுற காரணம் இதுக்கு தான். மிக விரைவாக இதுக்குரிய தீர்ப்புகளை வழங்கி இவைகளை முடிச்சு வைக்கிறதுக்காகத்தான் இந்த நடவடிக்கைகள் தீவிரமாக நடந்து கொண்டிருக்குது. ஸோ உங்களுக்கு இப்போ விளங்கி நினைக்கிறேன். ஸோ இது மேலும் இந்த உச்சநீதிமன்ற வழக்குகள், மேல்முறையீட்டு நீதிமன்ற வழக்கு, அதோட சேர்த்து இந்த குற்றவியல் வழக்குகள், இது தொடர்பான மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.